இப்போ என்ன விலை இருக்குது வெங்காயம் இங்கெல்லாம்?
ஏன் முப்பது ரூபா வராது.
முப்பது ரூபாய்க்கு நீங்கள் கொடுப்பீங்க.
ஆ
கடைக்காரங்க நான் ஐம்பது ரூபா வச்சு விற்கிறாங்களோ?
ஆமாம், அது அவங்க சௌரியத்தை பொறுத்து.
இல்லை, வெளியே எழுதி வெட்டிருக்காங்களா நான் ஐம்பது ரூபா கிலோக்குன்னு?
ஆ
பார்த்து பறித்து எடுக்கணும்னு.
ம் சுரண்டை சுரண்டை
இது எந்த ஊர்? சுரண்டையா? எங்களுக்கு திருநெல்வேலி.
திருநெல்வேலி
திருநெல்வேலி அங்கே இருக்குது கேரளாவில்.
கேரளாவில். அது சரி, இங்கே வந்து பார்த்து பார்த்து
சரி, அப்போ இந்த பார்த்துட்டு போகலாம்னா அப்படின்னு நினச்சி எடுத்தேன்.
கேரளாவில் எந்த இடத்துல?
கொல்லம். ஆமாம்.
கொல்லம், கொல்லம் டிஸ்ட்ரிக்கு.
யார் உங்கள் ஆள் இருக்கா?
ம் தங்கச்சி மகன்.
சரி சரி.
தங்கச்சி மகனும் தங்கச்சி புருஷனும்.
அது என்ன கடலையா?
ஆ அது கடலை கடலை
பூ பூக்க ஆரம்பிச்சிட்டா? இல்லை.
பூக்களை பூக்களை
அது எத்தனை மாதம் இருக்கும்?
அது போட்டுப்போம் ஒரு நாற்பது நாளைக்குள்ள.
நாற்பது நாள் தான் ஆகும்.
ஆ
ஒரு மூணு நாலு மாதம் ஆகாதா பூக்கிறதுக்கு?
அவங்க நூறு நாள்.
நூறு நாள் பூக்கிறதுக்கு.
அது மொதல் பூ பூத்துருக்கும்.
ம் ம்
இப்போ ரெண்டாவது பூ மூணாவது பூ பூக்கிற.
எடுக்கணும்.
ஆ
ம் சாதாரண உள்ள ஆ
ஆசைப்பட்டோம், விலைவாசி இல்லையே, என்ன செய்ய?
கூலி முதலாகாது,
ஆ இனிமே இன்னும் முதல்ல ஆனாலும் ஆகட்டாலும் எடுத்தான் தீரணும்.
எடுத்து தான் தீரணும். ஏன்னா இது ரெண்டாவது ட்ரிப் முளைச்சிரும் முன்ன.
ஆ ஆ நான் என்ன இருங்க, இப்படி ஒன்று என்ன நம்மளுக்கு இருங்க.
அப்போ அது வேஸ்ட்டாகி போகும்.
ஆ மழை வந்தால் பார்ப்போம், மழை பிடிக்கும். வாழைக்காவும் மீடியமாக தான் இருக்குது.
என்ன விலை இருக்குது தாறு?
ஆறு பதினேழு பதினெட்டு பதினேழு பதினெட்டு ஒரு தாருக்கு இரநூறுவா.
பா ஆனால் எங்கள் ஊர்லாம் திருநெல்வேலியில் தான் இப்போ விலை கிடைக்கல.
ஆ அது ரொம்ப சின்ன தாராக இருந்தாலும் அப்பவும் அந்த அளவுக்கு போகாது.
உங்கள் பேர் என்ன? உங்கள் பேர் என்ன?
என் பேர் சந்திரன்.
க சந்திரன்.
சந்திரன். ஆ.
நல்ல பேர் தான்.